வாங்கம்மா. அண்ணா குடுண்ணா, நீங்க குடுண்ணா. போனா பத்தாயிரம் சேர்த்தி ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம்.
எங்க வந்து போய் கேட்கறேன்? எனக்கு பத்து மாடு வாங்கி கொடுத்து வச்சுக்கிறேன் நான். இது ஒ- இது ஒரு ரூபாய்க்கு கொடுப்பாங்க இதெல்லாம்.
நீங்க சொல்லி கொடுத்தா உடனே கொடுத்துட்டு வாங்கிட்டு
கண்ணே, அது ஒரு ரூபாய்க்கு தர மாட்டேன் நீ. அதே ஒரு ரூபாய்க்கு தர மாட்டேன் நான்.
நம்ம நம்பி வந்திருக்கிறாங்க, கொடுங்க, நல்லா இருக்கணும். கொடுங்க, பணம் கொடுங்க. ரோஜாண்ணா வேணாண்ணா, வேணும்ண்ணா கொடுண்ணா. என்னைக்கு ரொம்ப நாள் ஆச்சு மாடு கொடுங்க, சந்தோஷமா கொடுங்க.
கருங்கல்பாளையம் கவு மார்க்கெட்னாவே கௌதம் அண்ணாவை தான் சொல்றாங்க.
ஆ.
நாங்க ஆக்சுவலா கன்ஃபியூஸ்டா வந்தோம்.
ஆ.
அதுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி கொடுத்தாங்க. இப்போ நாங்க திருப்தியா எடுத்துட்டு போறோம்.
சரிங்க. ம்.
ஆனா பட் வந்து நாங்க இவர்கிட்ட போன்ல பேசினோம்.
ம்.
பேசுறதே வந்து ஒரு ரெ- எவ்வளவு பேர் இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கிட்டையுமே இப்ப நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டுங்கள்ட்ட எப்படி நம்ம கேர் பண்ணுவோமோ அது மாதிரி நல்லா கேரிங்கா பேசி அவரு நாங்க ஒவ்வொரு டைம் ஃபோன் பண்ணும் போது அட்டன் பண்ணி கரெக்டா எங்களை ரீச் பண்ணிக்கிட்டாரு.
ம். சரிங்க.
அதே மாதிரி காமிச்சதும் ஒரே மாடு தான் காமிச்சாரு, பார்த்தோன்னே எடுத்துக்கிட்டேன்.
ம்.
ஆக்சுவலி நான் ஃபார்ம் வைக்கலாம் ஒரு அஞ்சாறு மாடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒரு நூறு வரைக்கும் கொண்டு போகணுன்றது எங்களோட எய்மு.
ம்.
ஒரு அறுபது எழுபதாவது பண்ணி கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன்.
சரிங்க. இந்த ரெகுலராக அண்ணன் கிட்ட தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
வியாழக்கிழமை சந்தை.
ஆமாங்க.
சந்தையோட நிலவரங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா மாடுகள் எல்லாமே ஓரளவு குவாலிட்டியாகவும் ரொம்ப தெளிவாகவுமே எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
போன வாரம் சொல்லியிருந்தோம் மாடு ஓரளவுக்கு வரத்த கம்மின்னு போன வாரம் சொல்லியிருந்தோம்.
சரிங்க.
இந்த வாரம் மாடு ஓரளவுக்கு வந்திருந்துங்கண்ணா.
ஓகேங்க. சரிங்க.
அந்த கஸ்டமருக்கு எல்லாத்தையும் திருப்திகரமா மாடு எடுத்து கொடுத்தாச்சு. இன்னைக்கு ஒரு நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு ஒண்ணு பத்து வரைக்கும் நீங்க மாடு எடுத்துருக்கணும்.
ஓகேங்க. ஓகேங்க.
எல்லாம் ஒரு ஒரு மாடா பார்க்கலாங்கண்ணா.
ஒவ்வொரு மாடா பார்க்கலாமா? சரிங்க.
மாடு லைனா ஒன் பை ஒன்னா பார்த்தலாம், கஸ்டமரையும் பார்த்துடலாங்கண்ணா.
சரிங்க.
கஸ்டமர் எல்லாம் இருக்காங்க, கஸ்டமர்ட்டையும் பேசிடலாங்கண்ணா.
சரிங்க. சரிங்க. லைட்டா சொல்றீங்களா கொஞ்சம்?
ம் சொல்றேங்கண்ணா.
ஆ.
அண்ணா ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடரிங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டு பல்லு ஹெவி சைஸான மாடு, மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்குன்னா இன்னொரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும்ண்ணா கண்ணு போடுறதுக்கு.
ஆ. ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரி தான் நாலு பல்லு, கண்ணு கெடேரி கண் போட்டிருக்குங்கண்ணா.
ஓகேங்க. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நீத்து ஆறு பல்லுங்கண்ணா, ஹெவி சைஸ். ஒரு நாலு மாடு வந்து கும்பகோணம் போகுதுங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு மாடு வந்து ஹெவி சைஸ்ல தான் கேட்டிருந்தாங்க.
ஆ.
ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறவையில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
அவங்க டாப் குவாலிட்டி தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன் மாடு ஆவரேஜா.
ஆவரேஜா வந்து இருபது லிட்டர் கறவை.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. ஒவ்வொரு கஸ்டமரா பார்த்து பேசலாமா?
பேசலாங்கண்ணா.
ஓகேங்க. அக்கா எந்த ஒரு கஸ்டமருங்க?
அண்ணா கும்பகோணத்துலேருந்து வந்திருக்காங்க.
சரிங்க. அக்கா தான் நாலு மாடு எடுத்துக்காங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன கேட்டு வந்தாங்கண்ணா?
நான் அவங்க வந்து எளம்பூர்ல தான் கேட்டிருந்தாங்க.
சரிங்க.
ரெண்டு பல்லு நாலு பல்ல அதே சைஸ்ல வந்து அந்த பல்லு கெடாரி வெட்டில ஒரு இருபது லிட்டர் கெப்பாசிட்டியில கேட்டிருந்தாங்க.
ம். ஓகேங்க.
அதுல ஒரு மாடு பல்லே போடலீங்க.
ம்.
மொத்தம் நாலு மாடு எடுத்திருக்காங்க.
ஓகேங்க. கஸ்டமர்கிட்ட பேசலாமா?
பேசலாம்.
ஓகேங்க. அக்கா.
ஆ சொல்லுங்க.
அக்கா வணக்கம் அக்கா.
வணக்கம்.
அக்கா அண்ணனை பார்த்து தேடி வந்திருக்கிறீங்க. என்ன மாதிரி கறவையில கேட்டிருந்தீங்க? என்ன மாதிரி ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
நாங்கள் இருபது லிட்டர் ஒரு மாடு கறக்கணும்னு கேட்டிருந்தோம் ஒரு விலைக்கு.
ஓகே.
அதே மாதிரி நாலு மாடு கிடச்சிருச்சு, வாங்கிட்டோம்.
ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தையில வந்து கேட்டு வாங்கும்போது ரொம்பவே இது சண்டை போட்டு வாங்கின மாதிரி அப்படியே ரொம்ப போராடி வாங்கினாங்க.
ஆமாம்.
ரொம்ப நேரமா நீங்க அந்த நாலு மாடை மட்டுமே பார்த்து குடுனா குடுனா சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இது இது அவ்வளோ பிடிச்சிருந்துச்சா இல்லை எப்படி, என்ன குவாலிட்டிங்க அக்கா?
இல்லை, மாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஓகேங்க.
அதனால சொல்லிட்டு தான் அவங்கள்ட்ட அவ்வளோ ஆர்குமெண்ட் பண்ணி அதை வாங்கினோம். நாங்கள்
ஓகேங்க. எப்படி அண்ணனை ஃபாலோ பண்ணி வந்தீங்க?
நாங்கள் ஒரு வருஷமா அண்ணனை யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கோம். அவங்க மாடு கொடுக்குறது எல்லாமே அது பிடிச்சிருந்து தான் நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
ஓகேங்க. ஆ.
நாங்கள் வாங்க ம்
பிடிச்சிருந்தா வந்துருக்கிறீங்க. என்னென்னலாம் இப்போ அதாவது உங்களோட நீடு என்னெல்லாம் தேவைப்பட்டுச்சு உங்களுக்கு?
ஃபார்ம் டைப் தான் வேணும், அதனால தான் வந்தோம். ஃபார்ம் டைப் ஆ கறவை தேவை, அதனால தான் தான் வந்தோம்.
ஆ, ஃபார்ம் டைப்புக்காக. ஆ, ஃபார்ம் டைப் கறவை ரெண்டுக்கும் தேவைங்க இருக்கா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரி, ஓகே, thanks.
வணக்கங்க.
அக்கா, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நான் சேலம்.
ஓகேங்க. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
ஒண்ணுதான் வாங்கலான்ட்டு வந்தோம், வாங்கியிருக்கோம்.
ஆ
ஆல்ரெடி ஆறு மாடு இருக்கு.
ஓகே.
இது வந்து இவரது நாங்க யூடியூப் இன்ஸ்டாலாம் பார்த்துருக்கோம், நல்லா பிடிச்சிருந்துச்சு, அதனால வந்தோம்.
ஓகேங்க. ஒரு ஆசைக்காக ஒண்ணு.
ஆமா ஆமா.
சரிங்க. நல்ல ஒரு இன்னும் எத்தனை நாள் கழிச்சு கண்ணு போடுன்னு சொல்லியிருக்காங்க அக்கா?
இப்போ ஒரு வாரத்துல சொல்லியிருக்காங்க, ஆனா எனக்கு ஒரு ரெண்டு நாள்ல போட்டுருன்ற மாதிரி தான் தோணுது.
ஆ. ஓ, உங்களுக்கு அப்படி தோணுது.
ஆமா ஆமா.
சரிங்க. அதாவது இந்த நல்லாவே ஒரு மடி செட்டு நல்லா இறங்கி இருக்குது. எப்படி ஃபுல் ஆல் பிளாக்ல வாங்குனீங்க?
இல்ல எனக்கு இந்த கலர்ல வாங்கணும்னு ஆசை.
ஆ
ஆக்சுவலி அவரே நான் நீங்களே செலக்ட் பண்ணிருங்க, நீங்க பண்ணாவே எனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ஆ
இப்ப அவரே பார்த்து அவரே சூஸ் பண்ணதுதான் ரொம்ப மனசுக்கு திருப்தியா இருக்கு.
ஓகே. ஒரு நம்பிக்கையா.
ரொம்ப ரொம்ப இல்லாத மாடுதான். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே கொம்பு இருக்கு, இதுதான் இப்ப கொம்பு இல்லாம வாங்கியிருக்கேன் நானு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க. ஒரு புது அனுபவம் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
அக்கா, காலையில சந்தைக்கு வந்ததுல இருந்தே ஒரு சின்ன சின்ன டவுட்டா நீங்க கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. அண்ணன்கிட்ட நீங்களா இருக்கட்டும் அண்ணனா இருக்கட்டும் அப்படியே ஒரு கான்பிடன்ஸா பேசி இது பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா.
எப்படி அமைஞ்சுதுங்கக்கா? அதாவது மாடு தேர்வு செய்யல, புதுசா ஒரு ஆறு மாடு வச்சிருக்கிறீங்க.
இல்ல நாங்க பத்து மாடு இப்பெல்லாம் பார்க்கவே இல்ல.
ம்
நாங்க வந்து சொன்னோம், இந்த மாதிரி எனக்கு பாயக்கூடாது, இப்படி இந்த ரேட்ல இருக்கணும், இவ்வளவு கறவை வரணும், ஆஹ் என்னால காம்பு கறந்து கைப்பிடிச்சு கறக்கிறதுக்கு நல்லா இருக்கணும், இதெல்லாம் நாங்க சொன்னோம்.
ம் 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 ம்
அவர் கொண்டு போய் இதை காமிச்சாரு, எங்களுக்கு பார்த்தோன்னு பிடிச்சிருச்சு.
ம் க க கறவையெல்லாம் செக் பண்ணீங்களா?
அப்புறம் ஓகே பண்ணிட்டோம். ஆஹ் எல்லாமே பண்ணிட்டோம், எல்லாம் தொடுறோம். ஆஹ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
செக் பண்ணீங்க. நீங்களே செக் பண்ணிட்டீங்க.
ஆஹ் பார்த்துட்டேன்.
இப்ப செக் பண்ணி காட்டலாமா?
ஓ தாராளமா.
ஆ. அதாவது கறவை எல்லாமே வந்து செக் நீங்களே ஓனா செக் பண்ணி பாக்குறதுனால வந்து ஒரு திருப்தியா இருக்குது.
ஆமா ஆமா, திருப்தியா இருக்கு. ஆமா ஆமா.
ஒரு
ஃபர்ஸ்ட் வாங்கினதெல்லாம் வந்து கொஞ்சம் எனக்கு தொடுறதுக்கு இதெல்லாம் பயமா இருக்கும்.
ஓகே.
ஆனா இது எனக்கு அந்த மாதிரிலாம் இல்ல, ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு.
அந்த ஆ சரிங்க சரிங்க.
நாங்க ஆக்சுவலி ஃபார்ம் போடலாம்னு பிளான் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகேங்க.
இப்போ ஒரு நாங்க பாஞ்சு நாள்லயே ஆறு மாடு வாங்கியிருக்கோம்.
ஓகேங்க.
இப்ப இனிமே இங்கதான் வருவோம்.
ஆ ரெகுலரா.
எங்களோட இனி எல்லா மாடுமே இவர்கிட்ட தான்.
சரிங்க, இந்த ரெகுலரா அக்காவை பார்க்கலாம். சரிங்க சரிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கலாம், வார வாரம் பார்க்கலாம்.
வார வாரம் பார்க்கலாம். சரிங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க. ரொம்ப நன்றி.
Thank you thank you thank you.
சரிங்க.
ஆ வணக்கங்க.
அக்கா, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? ஒரு ஃபேமிலியோட வந்திருக்கீங்க மாடு வாங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் நாலு மாடு பிளான் பண்ணி வந்தோம். ஆனால் அந்த நாலு மாடும் ஈக்குவலைஸ் பண்ணுற மாதிரி மூணு மாடாக கௌதம் அண்ணா நல்ல மாடாக பார்த்து வந்திருக்காங்க.
ஓகேங்க.
நாங்கள் அந்த மாதிரி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு லொக்கேஷனுக்கு ஏற்ற மாதிரி மூணு மாடு எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஆ ஓ ஓ கிளைமேட் செட் ஆகுற மாதிரி.
ஆ கிளைமேட்டுக்கு செட் ஆகுற மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகேங்க. ஆ அக்கா, அதாவது இப்போ மூணு மாடு சேர்த்து என்ன கறவை ஆவரேஜா கேட்டீங்க?
நாங்கள் ஒரு பத்து லிட்டரு கறக்கிற மாதிரி கேட்டோம்.
ஆ
தலசங்கன்னுன்றதுனால ஃபர்ஸ்ட் ஏழு லிட்டரு கறக்குன்றாங்க.
ம்
அப்புறம் ரெண்டாவது நீத்துல இருந்து பத்து லிட்டரு கறக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஆஹ் இ- கருங்கல்பாளையம் கவு மார்க்கெட்னாவே கௌதம் அண்ணாவை தான் சொல்றாங்க.
ஆ
நாங்கள் ஆக்சுவலாக கன்ஃபியூஸ்டாக வந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் திருப்தியாக எடுத்துட்டு போகிறோம்.
சரிங்க. ஓகே. அதாவது அண்ணனே இப்போ சொன்னாப்புல நீங்க ஃபர்ஸ்ட் என்ன நம்பல, இப்பதானே என்ன நம்புறீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், ஃபர்ஸ்ட் எடுத்ததும் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு.
ஆ
அதுக்கப்புறம் போய் ஒரு ரவுண்ட் எல்லாமே சுத்திட்டு வந்தோம். எங்கே பார்த்தாலும் கௌதம் அண்ணா பேர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
அதுக்கு ஒரு மாடு தான் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு மேல நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு மாடு எடுத்துட்டோங்கண்ணா.
ரெண்டு மாடு சேர்த்து எடுத்தாச்சு.
ம்
இப்போ ஆவரேஜா நீங்க என்னெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க மாடுல? உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குன்னு சொன்னீங்க.
நாங்க சுழி சுத்தமா இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி எங்கள்கிட்ட நாலு மாடு இருக்கு.
சரிங்க.
எங்களுக்கு ஃபான் டைப் தான் எடுத்திருக்கோம்.
ஆ ஆ சரிங்க.
சுழி சுத்தமா இருக்கா, மடி எப்படி இருக்கு, மாடு நமக்கு நிக்கிதா, உதைக்காம இருக்கா, எல்லாமே செக் பண்ணி பார்த்து ஆ கறவைக்கு நிக்கிதா ஆ எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான்.
ம் ம் அதாவது கறவைக்கு நிக்குதா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே செக் பண்ணி பார்த்து தான் எடுக்கணும். சரிங்க. அதாவது ஒரு புதுசா ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணணுங்கிறவங்க இதெல்லாம் செக் பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
ஆ இதெல்லாம் செக் பண்ணாதான் வாங்க முடியும்.
சரிங்க சரிங்க. நீங்க கண்ணு மாடா கேட்டேன், நீங்க சென மாடா அமைஞ்சதுக்கு எப்படிங்கக்கா?
ம் நாங்கள் கண்ணு மாடை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். அங்கே தலசங்கண்ணில் போயிட்டோம்.
தலைச்சன்லேயே எடுத்துட்டீங்க.
இது லொக்கேஷனுக்கு அடாப்ட் ஆகும்னு சொல்லி கொடுத்தாங்க, நம்பி வாங்கியிருக்கோம்.
ஓ, ஏன்னா கிளைமேட் அடாப்ட் ஆகி கண்ணு போட்டுச்சுன்னா இன்னுமே ஒரு திருப்திகரமா ஆமாம்.
ஆமாம், இன்னுமே எக்ஸ்ட்ரா கறக்கும். நல்லா பராமரிச்சோம்னா இன்னுமே ரெண்டு லிட்டர் கற கறவை கறரும்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. ஆல் the பெஸ்ட்டுங்க.
ah ஆ thank you.
சரிங்க.
அண்ணா
ஆனா கஸ்டமர் வந்து மூணு பேரா சேர்ந்து வந்திருக்காங்க. மொத்தம் எத்தனை மாடு எடுத்துருக்காங்கண்ணே?
ஆமாங்க அண்ணா, பத்து மாடு எடுத்திருக்காங்க.
ஓகேங்க ஓகேங்க
கொள்ளைகால் கஸ்டமருங்கண்ணா. நம்ம செலெக்ஷன்ல எங்க இருக்கு. அண்ணா கன்னடத்துல பேசுவாரு, நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகேங்க. சரிங்க அண்ணா. அண்ணா வணக்கம் வணக்கங்க.
ನಮಸ್ತೆ.
ஆ நம நமஸ்தேங்க. அதாவது எத்தனை மாடு சூஸ் பண்ணியிருக்கீங்க?
ನಾವು ಹತ್ತು ಹಸು ತಗೊಂಡಿದ್ದೀವಿ.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி குவான்டிட்டி எப்படி அமைஞ்சுதுங்க?
ನಾವು ನಮಗೆ ಇದ್ರ ಬಗ್ಗೆ ಅಷ್ಟು ಗೊತ್ತಿರಲಿಲ್ಲ ಆಕ್ಚುಲಿ.
சரிங்க.
ನಾವು ತಗೋಬೇಕು ಅಂತ ಡಿಸೈಡ್ ಮಾಡಿದಾಗ ಯೂಟ್ಯೂಬ್ ಎಲ್ಲ ಸುಮಾರು ವಿಡಿಯೋ ನೋಡ್ತಾ ಇದ್ವಿ.
ம்
ಅದರಲ್ಲಿ ನಮ್ಮ ಕಡೆ ಎಲ್ಲ ಜಾಸ್ತಿ ಹಸು ಬರುವಂಥದ್ದು ಈರೋಡಿಂದಾನೆ.
ஆ
ಸೊ ಈರೋಡ್ ಹಸುಗಳ ಬಗ್ಗೆ ನೀವು ಯೂಟ್ಯೂಬ್ ಅಲ್ಲಿ ಹುಡುಕುವಾಗ ಈರೋಡ್ ಗೌತಮ್ ಅಂತ ಬಹಳ ಫೇಮಸ್ ಅಂತ ಗೊತ್ತಾಯಿತು.
ஆ
ಸೊ ಡೈರೆಕ್ಟಾಗಿ ಅವ್ರು ಕಾಲ್ ಮಾಡಿ ಇಲ್ಲಿ ಬಂದಿದ್ದೀವಿ, ಒಳ್ಳೆ ಹಸು ಕೊಡ್ಸಿದ್ದಾರೆ ನಮಗೆ.
ஆ ஆ ஆ
ಅವ್ರ ಮೇಲೆ ನಂಬಿಕೆ ಇಟ್ಕೊಂಡು ತಗೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ.
ஆ சரிங்க அண்ணா. அதாவது நமக்கு லாங்குவேஜே தெரியாது, இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா கௌதம் அண்ணன் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ், ஈரோடு வீடியோ பார்க்கையிலே கௌதம் அண்ணன் தான் ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி உங்களை நம்பி வந்திருக்காங்க. எப்படி அமைஞ்சுதுங்க அவங்களுக்கு?
நமக்கு ஃபேமஸ் எல்லாம் வேணாங்கன்னா வர கஸ்டமருக்கு திருப்தியா மாடு எடுத்து கொடுப்போம்.
ஆ
நம்ம குவாலிட்டியில வந்து நம்ம ஃபேமஸ், நம்ம ஃபேமஸ் ஆகிறோம் ஃபேமஸ் ஆகல அது அப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற மாடு குவாலிட்டியா இருக்கும்.
ம் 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 ம்
தப்பு மாடுக்கு நம்ம போய்க்கிறதே இல்லை. என்னைக்குமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டியா இருக்கும். நம்ம மாடு தைரியமா வரலாம்.
ம்
அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாடு அடாப்டேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
வியாபாரி எவ்வளவு சொன்னாலுமே நம்ம பார்க்கிங் பண்ணி எடுத்து கொடுக்கறதுல நம்ம ந- நம்பி வராங்க கஸ்டமர்.
ம் ஆனா ஈரோடு சந்தையை சூஸ் பண்றதுக்கு காரணம் என்ன காரணம்? ம்
எல்லா விதமான பட்ஜெட்டும் நம்ம இங்க ஈரோடு மார்க்கெட்ல வருங்க.
ம்
நாற்பதாயிரத்துல இருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் மாடு வருது. அவங்க கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரியும் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி அமைச்சுக்கலாங்கண்ணா.
இன்னொருத்தவங்க சொன்னாங்க, அதாவது மாடோட எண்ணிக்கை நாங்க ஜாஸ்தியா பார்த்தோம், இது இல்லைன்னா அது அது அப்படின்னு சொல்லி மூணு சூஸ் பண்ணோம்.
கண்டிப்பாண்ணா செலெக்ஷன் நிறைய இருக்கும்ண்ணா. இப்போ ஃபார்முங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து மாடு இருபது மாடு முப்பது மாடு ஹையஸ்ட் வச்சு காமிப்பாங்க. ஆனா மார்க்கெட்டும் போது அப்படி கிடையாது. சுட்டு வட்டாரம் பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்குல மாடு வரும். அப்படிங்கும் போது இது இல்லைன்னா அது, இது இல்லைன்னா அது செலெக்ஷன் ஆப்ஷன் நிறைய கிடைக்கணும். இப்போ அவங்க அண்ணா சேரிட்டி கேளுங்க, ஆப்ஷன்ல எப்படி இருந்தது.
ம் ஆ ஆனா செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுங்க?
ಇಲ್ಲ, ನಮ್ಗೆ ನಮಗೆ ಸುಮಾರು ತೋರಿಸಿದ್ರು, ಬಟ್ ಅವ್ರು ತೋರಿಸೋದೆಲ್ಲ ಒಳ್ಳೆ ಕ್ವಾಲಿಟಿನೇ ಇತ್ತು.
வெரைட்டிஸ். ஆ ஆ
ಸೊ ಒಳ್ಳೆ ಕ್ವಾಲಿಟಿ ನಮ್ಗೆ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
ஆ சரிங்க.
ಪೂರ್ತಿ ಸೆಲೆಕ್ಷನ್ ಅವ್ರದ್ದೇನೆ. ನಮ್ಗೆ ಹೇಳಿದ್ರು ನಮ್ಗೆ ಯಾವ ಬಜೆಟಲ್ಲಿ ಬೇಕು, ಯಾವ ರೀತಿ ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
ஆ
ಸೊ ಅದ್ರ ತಕ್ಕಾಗಿ ಅವರು ಒಳ್ಳೆ ಕ್ವಾಲಿಟಿನ ಅವರೇ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ ನಮಗೆ ಸೆಲೆಕ್ಟ್ ಮಾಡಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
ஆ என்ன கறவை கேட்டிருந்தீங்க? Milk quantity?
ನಮಗೆ ಒಂದು ದಿನಕ್ಕೆ ಇಪ್ಪತ್ತು ಲೀಟ್ರ್ ಮತ್ತು ಅದಕ್ಕಿಂತ ಮೇಲೆ ಬೇಕು ಅಂತ ನಾವು ಇದು.
Ah twenty five ஆவரேஜா டுவெண்ட்டி ஃபைவ் வந்து மக்களால் மேனேஜ் பண்ண முடியும், அப்படிதானேங்க?
அண்ணா டுவெண்ட்டி ஃபைவ் கேட்டிருந்தாங்க.
ஆ சரிங்க.
டுவெண்ட்டி இல்லைங்காம கறக்கணும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் வரும் தேர்ட்டி வரும் நம்ம பொய் சொல்ல விரும்பல.
ஆ
ஆவரேஜ் ஒரு ஒரு மாடு பத்து பத்து கரெக்டாக ஃபார்ம் மெயின்டெனன்ஸ் தான் பண்றாங்க. இருபது லிட்டர் கறக்கும் மாட்டை நீங்க லைனா பாத்தீங்கன்னாவும் தெரியும்.
சரிங்க.
நான் மாட்டை காமிக்காம இருபது லிட்டர் மொத்தமா கறக்கும்னு சொல்ல முடியாது. லைனா பாருங்க, நான் வாங்கி கொடுக்குற மாட்டை பாருங்க, மாடு பின்னாடி அந்த அளவுக்கு மடி செட்டு, எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குன்னு பாருங்க.
சரிங்க. ஆ. ஆ. ஆ.
இதெல்லாம் என்ன குவாலிட்டின்னு மட்டும் பாருங்க நீங்க.
ஆ.
இந்த அளவுக்கு குவாலிட்டியான மாடு மட்டும் தானே நம்ம இங்க எடுப்போம்.
சரிங்க.
நம்ம கஸ்டமரும் லைவா நம்ம நிக்க வச்சு பேசுறோம்.
ஆ.
வீடியோல பாக்குற கஸ்டமரும் தெரியும், நேர்ல வர கஸ்டமரும் தெரியும். அந்த பாருங்க, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
ஆ.
மாடு நல்லா ஹைட் வெயிட்டா தான் மாடு எடுத்துருக்கணும்.
எ- எதுல?
எதுலயுமே குறை கிடையாது. எங்க பாருங்க, மடி செட் பாருங்க.
சரிங்க. ஆ.
ஆல் பிளாக்லயே சூப்பர் மாடு, டைமண்ட் பிளாக்னு சொல்லலாம்.
சரிங்க. ஆ.
நல்ல மடி செட்டு தலைச்சம் கிடையாதுங்கண்ணா.
சரிங்க. தலைச்சந்தான்.
ஆமாங்கண்ணா. இது வந்து பொட்டக்கன் போட்டிருக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ.
இது இப்பதான் கண்ணு போட்டிருக்குங்க.
சரிங்க. ஆ.
இந்த மாட்டை பாருங்கண்ணா. எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு விட்ட மாடுங்க இல்லைங்கண்ணா. எல் எல்லாம் வெயிட் மாடு தான்.
ஒண்ணுக்கு ஒண்ணு விட்ட மாடு இல்லை.
இந்த மாடு பாருங்க, ஜெகஜாண்டிக்கா இருக்கும் நான் மாடு.
சரிங்க. ஆ. ஆ. இன்னைக்கு இவ சந்தையில வந்ததுலேயே பிராண்டு.
நல்ல பிராண்ட் மாடு தான் அண்ணன் சார் எடுத்திருக்காரு.
சரிங்க சரிங்க.
உங்க ஃபார்ம் புதுசா ஸ்டார்ட் பண்றாங்கன்னா இப்பதான் பத்து மாடு சில ஸ்டார்டிங் போகுது.
சரிங்க. சரிங்க சரிங்க. ரொம்ப திருப்தி.
நீங்க சார் கேளுங்க.
சாட்டிஸ்ஃபையாங்க? சாட்டிஸ்ஃபை. ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். அண்ணனுக்கு வந்து மொத்தம் எத்தனை மாடுங்க?
அண்ணா அண்ணா வந்து ராமநாதபுரம் போகுதுங்கண்ணா.
சரிங்க.
மொத்தம் பத்து மாடு போய் எடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே பழைய கஸ்டமர் தான்.
ஓகேங்க. சரிங்க. ஆ.
ஃபார்ம் டைப் கொண்டு போறாங்க.
சரிங்க.
இப்போ அடுத்த பேட்ச் ஒரு பத்து மாடு எடுத்திருக்கேன்.
அடுத்த க- அடுத்த இது. ஆனா ராமநாதபுரம்னாலே கொஞ்சம் ஹீட் அதிகம்.
ஆமா, அவங்க கிராஸ் டைப் தான் எடுத்திருக்கேன்.
எல்லாமே கிராஸ் டைப் தான். சரிங்க
ராமநாதபுரம் ஆப்பனாடு.
சரிங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த சந்தையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எடுக்கையில ரொம்பவே செலெக்ஷன் அதிகமா இருக்குங்கிறதுக்காக சந்தையை தேடி வர்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னைக்கு வந்து எல்லாமே கொம்பு டைப்பாவும் கறவைக்கு ஏத்ததாவும் வெயிலுக்கு ஏற்றதாவும் பார்த்து எடுத்துக்கிறீங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி எடுத்திருக்கணும்.
ஆ. ஆ.
அண்ணன் கௌதமன் நாங்கள் கேட்டதுக்கு தக்கன எங்களுக்கு எங்கள் ஏரியாவுக்கு தக்கன செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாரு.
ஆ. எவ்வளவு நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க?
ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஃபாலோ பண்ணுறோம்.
ரெகுலராகவே அண்ணன் வீடியோ ஃபுல்லாவே பாக்குறது உண்டு.
ஆ ஆமாம், அண்ணன் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறோம். அண்ணனும் ஃபோன் லிங்க்லேயே இருக்கும், ஃபோன் லிங்க்லேயே இருக்கும்.
சரிங்க. ஃபோர் லிங்க்லேயே இருக்கிறீங்க. அதாவது ஏற்கனவே முந்தின டைம் வந்து எடுத்தேன் நீங்க, அதெல்லாம் எப்படி இருக்குங்க?
மா நல்லா இருந்துச்சு. மா நல்லா இருக்க போய் தான் திருப்பி அண்ணனை வந்து பார்க்குறோம்.
சரிங்க சரிங்க.
ஆமாம், இந்த வருஷம் இப்போ எடுத்திருக்கோம்.
திருப்திகரமா இருந்துச்சு.
இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு இன்னும் பத்து மாடு எடுக்கிறோம்.
இன்னும் ரெண்டு வாரம் கழிச்சு வருவீங்க.
ஆமாம் ஆமாம், இரநூறு மாடு வாங்கணும் அண்ணனை வச்சு.
அப்புறம் நெக்ஸ்ட் சந்திக்கலாம் அண்ணன் வச்சு. ஆ சூப்பருங்க.
ஆமாம்,
ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
சரிங்க. எல்லா மாடையும் அப்படியே மொத்தமா பிடிச்சிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க.
பத்து மாடு கொள்ளைகால் போகுதுங்க.
சரிங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சாட்டிஸ்ஃபைவா பேசிட்டாங்க.
கண்டிப்பா.
சரிங்க. இன்னைக்கு எப்படி அமைஞ்சதுங்க சந்தை எல்லாமே?
ஆனா இன்னைக்கு சந்தை பாத்தீங்கன்னா எல்லா கஸ்டமருக்கும் ஓரளவுக்கு திருப்திகரமா மாடு எடுத்தாச்சு.
சரிங்க.
குவாலிட்டி வைஸ்லயும் சரி, பட்ஜெட் வைஸ்லயும் சரி, மாடு ஓரளவுக்கு வந்தது.
ஆ. ஆ. சரிங்க.
திருப்திகரமா மாடு எடுத்திருக்காங்க.
ஏன்னா போன வாரம் ரொம்பவே வருத்தப்பட்டீங்க.
கண்டிப்பா
என்னன்னா வந்து கஸ்டமர் வந்து திரும்ப போக சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு திருப்திகரமா அமைஞ்சிருச்சா?
திருப்திகரமா இருந்தது. பிடிச்ச மாடு இருந்தது, எல்லா கஸ்டமருக்கும் எடுத்தாச்சு.
ஆ. சரிங்க. பட்ஜெட் வைஸ்லாம் எப்படி அமைஞ்சதுங்க?
ஆனா இன்னைக்கு ஒரு நாற்பது ரூபாயில இருந்து மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க.
கஸ்டமர் நமக்கு எப்படி சந்தோஷமா வராங்களோ அதே மாதிரி சந்தோஷமா போகணும் எல்லா கஸ்டமர்த்தையும் பாருங்க.
ஆ. சரிங்க. அதாவது எல்லாம் மொத்தமா அப்படியே நின்றுட்டு இருக்கையில பார்க்கவே கொஞ்சம் நல்லாவே இருக்குது.
கண்டிப்பா
என்னங்க? சரிங்க சரிங்க. அதாவது வந்து இன்னைக்கு கஸ்டமர் வந்து ஓவராலா சாட்டிஸ்ஃபை. அதாவது நம்ம சந்தையில எடுத்து கொடுத்ததும் திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஆனா சாட்டிஸ்ஃபை தானே? Fully satisfied. ஓகேங்க. ஆனா அதாவது அடுத்த வாரம் சந்தையில சந்திக்கலாம். அதாவது இந்த வாரம் சந்தை வந்து பாத்தீங்கன்னா ஆவரேஜா என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் குறைவு?
சந்திக்கலாம். ஆனா நாற்பது ரூபாயில இருந்து ஒண்ணு பத்து வரைக்கும் மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. எடுத்திருக்கோம்.
ஆமாங்க.
எ- எதுவும் சந்தையில வந்து நம்ம பேரம் பேசி வாங்குறதுல எதுவும் குறைவாச்சா எப்படிங்க?
ஆனா நம்ம எப்பயுமே குறைச்சுதான் எடுப்போம்.
ஆ.
என்ன மார்க்கெட் டிமாண்டா இருந்தாலும் சரி, மீடியமா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம லெவலுக்கு தான் நம்ம மாடு எடுப்போங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க சரிங்க. அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
சந்திக்கலாம்ண்ணா.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றிங்கண்ணா.
சரிங்க.
Okay sir.